Its About Cinema இந்த அப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss season 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினோட ஃபேமிலி வந்து உள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மா அதுக்கப்புறம் கூட 2 ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்திருக்காங்க. ஸோ இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பேசினாங்க. ஸோ அவங்க பேசினதுலேயே தெரிஞ்சுது. ஸோ இப்போ அந்த கோவா கேங் அதெல்லாம் சுத்தமாக அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிறைய விஷயங்கள் Soundariya பற்றி பேசினதாகட்டும், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்க அம்மா சொன்ன வார்த்தை, நீ தனியாக விளையாடு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏன் வந்து அந்த டெவில் டாஸ்கில் வந்து ஆடலை அப்படின்னு கேட்கும்போது எனக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது, ஏன் மற்றவங்களாம் வந்து பண்ணலையா, பண்ணணும், அப்போ கொடுக்குறவங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபர்ஸ்ட்டு கொஷின் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டெவில் டாஸ்க்காக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்களா, அந்த உப்பு இல்லாத சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து 2 நாளாக சுத்தமாக வந்து சாப்பிடாமலே இருந்தேன் அப்படின்னு சொன்னோடனே அவங்க ஒரு மாதிரி எமோஷன் ஆகி ஏம்மா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி வந்து Jacqueline கேட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பொம்மை டாஸ்கில் வந்து பயங்கரமாக விளையாண்ட சூப்போ அந்த நைட்டு அந்த பொம்மையை வச்சுட்டு ரொம்ப நேரம் இருந்ததெல்லாம் வந்து எங்களுக்கு செம்ம ஹாப்பியாக இருந்தது அப்படின்னு சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா Soundariya தான் வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, Soundariya தான் வந்து எஸ்கேப் ஆகிட்டா, ஒரு அடியும் வந்து படலை, ஒரு காயமும் வந்து படலை அப்படின்னு சொன்னோடனே அம்மா அம்மா ஏம்மா பேசுகிற அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது இவங்க Jacqueline. அதுக்கப்புறமா வந்து உடனே அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் 12 வீக்காக வந்து நாமினேஷனில் இருக்கேன், எல்லாருமே வந்து என்னை ஒருத்தர் கூட வந்து என்னை அப்ரிஷியேட்டே வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க இந்த வீட்டில் அப்படின்னு ரொம்ப சொல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் எப்போ பார்த்தாலும் ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மாதிரி டக்குன்னு வந்து அழுதுகிட்டே வந்திருந்தாங்க. நீ எல்லாம் கவலைப்படாத, நீ என்ன சொல்லிட்டு வந்த, Title Win பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தல, நீ Title Win பண்ண, என் பொண்ணு எனக்கு Title Win பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து கொடை எடுத்துகிட்டு வராங்க, மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்களுக்கு கொடை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபக்கு, முத்து அண்ட் மஞ்சரி வந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கொடை கொடுத்துட்டு போகும்போது அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, எனக்கு இந்த வீட்டிலே வந்து என்னோடய ஒப்பீனியனில் ரொம்ப பிடிச்சது வந்து இந்த 3 பேர் தான், என் பொண்ணுக்காக இருக்கிறது இந்த 3 பேர் தான், என் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறது இந்த 3 பேர் தான், தீபக்கு, முத்துக்குமரன் அண்டு மஞ்சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஸ்பெஷலாக வந்து மஞ்சரின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ சோஃபார் இதுதான் வந்து நடந்திருக்கு. ஸோ ஃபர்தராக என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இல்லை Bigg Boss updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.